Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்றைக்கி மேட்ச் இருக்குல்ல, பாட்னா பைரேட்ஸ் தமிழ்தலைவாஸ். ஸோ நேற்று ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. நிறைய பேர் அவர் கேட்டிருந்தீங்க என்ன சார் பேசினாங்கன்னு. இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன பேசினாங்கன்னு நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். அது நிறைய அரை மணி நேரம் போச்சு அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், ஒரே வீடியோவில் முடியாது. ஸோ பார்ட் பார்ட்டாக தரேன். ஃபஸ்ட்டு அந்த டயஸ் மீன் ஸ்டேஜில் வந்து அக்ஷன் குமார், அனூப் சிங், சாகர், அஜிங்க்யா பவார், சாஹில் குலியா அவங்களாம் இருந்தாங்க. அண்ட் மாசானமுத்து உட்காந்துருந்தார். கேள்விகள் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு கேள்வி அக்ஷன் குமார்கிட்ட என்ன கேட்டாங்களோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு போய் பேசுகிறேன். சார், ஒருத்தர் கேட்டார், டீம் லெவன்த் பொசிஷனில் இருக்குது, என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கீங்க இம்ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்ட்டார் டக்குன்னு. ஆனால் அவர் சொன்னார், டக்கு ஃபியூ லைன்ஸ் ஹிந்தியில் சொல்லிடுறேன், சில பேர் கேட்டாங்க ஹிந்தியில் என்ன சொன்னான்னு சொல்லிட்டு அப்புறம் ட்ரான்ஸ்லேட் பண்ணு. ரைட், हमारी टीम अच्छी खेल रही है, कुछ मैच सही नहीं गया, उनसे सीख कर हम होम लेग पे आएंगे और अच्छा करेंगे, अच्छा प्रदर्शन करेंगे, आप देखते रहना। चार साल के बाद आ रहे हैं अपने होम ग्राउंड में, இதான் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து சில மேட்ச் நல்லா, சில மேட்ச் தான் மிஸ்டேக் நடந்தது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாலு மேட்ச்சில் நாங்கள் எல்லா மேட்சும் நல்லா தான் விளாண்டோம். ரெண்டு ஜெயிச்சோம், ரெண்டு தோத்தோம். பட் என்னென்ன மிஸ்டேக் நடந்ததோ அதெல்லாம் நாங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ஹோம் லெக், அதான் சென்னையில் நாலு வருஷம் கழிச்சு விளையாட போகிறோம். சென்னையில் எங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் பார்ப்பீங்க, கண்டிப்பாக will do very well அப்படின்னாரு. அப்புறம் எல்லா பிளேயருமே எக்ஸைட்டடாக தான் இருக்காங்க சென்னையில் விளையாடுறதுக்கு. எங்களோட மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் அப்பப்போ எழுதி ரெக்டிஃபை பண்ணிகிட்ருக்கோம். ப்ராக்டிக்கலி கிரவுண்டில் மேட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிகிட்ருக்கோம். அதே சமயத்தில் it is a game. ஏன்னா ஒருத்தர் கேட்டார் என்னென்ன மிஸ்டேக் பண்ணீங்கன்னு, சொன்னார் it's a game, mistakes happens, தவறுகள் நடக்கிறது தான். ஏன்னோ அவர் உதாரணம் ஒன்று கொடுத்தாரு. பூனே லெக்லேயே பாருங்கள், புனேரி பல்தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு ரொம்ப மோசமாக தோத்தாங்க. அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் ப பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆச்சு. ஆன் அண்ட் ஆஃப் இருக்க தான் செய்யும். But very excited home home ground, நம்ம க்ரௌடுக்கு முன்னாடி விளையாடுறதுக்கு ரொம்ப பசங்களாம் ஆவலாக இருக்காங்க. அண்ட் நாங்கள் டெஃபினட்டாக அந்த மிஸ்டேக்கை தவறுகளை செய்ய மாட்டோம்னு திரும்ப திரும்ப சொன்னார். அண்ட் அதுவும் இல்லாமல் எங்கள் ஃபேன்ஸோட சப்போர்ட் வேறு ஹியூஜாக இருக்கும். ஸோ நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம், நடந்த தவறுகள்லாம் நடக்காது அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், வீக்னஸை பற்றி சொல்லு, என்ன நினைக்கிறீங்க உங்கள் வீக்னஸ்ஸு அண்ட் அதை டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னும் போது வீக்னஸ் நோ பிக் வீக்னஸ்ன்ட்டார். சி, நான் அந்த வீக்னஸ்ன்னு சொல்ல மாட்டேன். அவர் சொல்கிறது கரெக்டாக இல்லை. இப்போது விராட் கோலி அவுட் ஆகிறாருன்னு சரி, திருப்பி கிரிக்கெட்டை கொண்டு வரேன். அவுட் ஆகிறாருன்னு வச்சுக்க, அது வீக்னஸ் இல்லை, it happens. அதே மாதிரி நோ பிக் வீக்னஸ். சில சமயம் ஆஃப் டே வரும், சில டைம் ஆன் டே நல்லா விளையாடுவாங்க. அந்த மாதிரி சில சமயத்தில் மோசமான தினங்கள் எல்லா பிளேயருக்குமே வர்றது உண்டு தான். அந்த மாதிரி தான் அது. அதை நான் வீக்னஸ்ன்னு சொல்ல மாட்டேன். அஜிங்க்யா பவார், நரேந்தர் சில மேட்ச்சில் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, இது அவங்களோட வீக்னஸ் இல்லை, அவங்களும் ரொம்ப நல்ல பிளேயர் தான். அண்ட் உதாரணமாக சொன்ன கார்னர் எடுத்துங்க, சாகர் சில சுச்சுவேஷனில் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ப்ராக்டிஸில் அந்த மாதிரி சுச்சுவேஷன் நாங்களே உருவாக்கி அந்த மாதிரி டேக்கிள் பண்ணி அண்ட் ப்ராக்டிஸ் விக்ரஸாக பண்ணிகிட்ருக்கோம். யங் டீமு அண்ட் எங்கள் டீம் வந்து மென்டலியாகவும் ஃபிசிக்கலியும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. மைண்ட் வைஸும் ஸ்ட்ராங்கு, உடம்புல பலமாக தான் இருக்காங்க. அண்ட் இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் இந்த மூணு நாலு நாளில் நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம் மேக்ஸிமம். ஸோ அது வீக்னஸ்னு கண்டிப்பாக சொல்லாதீங்க, it's a mistake, it happens. எந்த கேம்லேயும் நடக்கும், அந்த பர்டிகுலர் டேயில் நடக்கும். நான் கூட நிறைய வாட்டி சொல்லுவோம் தெரியுமா, நரேந்திர பார்த்தா டிஸ்கனெக்டடாக இருக்கிறாரு, வேற எங்கேயோ வந்துட்ட மாதிரி இருக்கிறாருலாம். ஸோ அந்த மாதிரி இன்னும் அட்டென்ஷன் டைவர்ட் ஆகிறது தான் அவர் அப்படி இன்டெரக்டாக சொல்கிறாரு. அண்ட் கண்டிப்பாக வரப்போகிற மேட்சஸில் அண்ட் அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு we will perform well and prove பண்ணுறோம் நாங்கள் உங்களுக்கு மேட்டில் அப்படின்னாரு. அப்புறம் வந்து கேட்டாங்க, பிகேஎல் போன சீசன் வந்து நீங்கள் மிடில் தான் வந்து ஜாயின் பண்ணிங்க, பிகேஎல் நைனில் ரொம்ப பிரமாதமாக டீம் பர்ஃபார்ம் பண்ணி செமிஃபைனல் வரைக்கும் போயிட்டீங்க, இப்போ பிகேஎல் டென் ஸ்டார்டிங்லேருந்து இருக்கீங்க. ஆமாம், ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னும் போது டைரக்ட் கொஸ்டின், பட் அது அவர் கொஞ்சம் பூசி மொழி தான் பதில் சொன்னார். அவர் அவர் கேள்வி தான், அவர் பதில் சொன்னது வந்து அஜிங்க்யா பவார் நரேந்திர பற்றி சொல்லிட்டு இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ரைடரு, பர்ஃபார்ம்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ நாலு மேட்ச் தான் நடந்திருக்கு, இன்னும் போக போக பார்ப்பீங்கன்னு சொன்னது சொல்லிவிட்டு அப்புறம் பிகேஎல் நைனை பற்றி கேட்டு பிகேஎல் நைன் வந்து ரொம்ப பிரமாதமாக போச்சு. அண்ட் it happens. அந்த பிகேஎல் டென்னில் வந்து மிஸ்டேக்ஸ்லாம் நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிகிட்ருக்கோம். எதிர் டீமும் ரொம்ப ப்ரிப்பேர்டாக வந்துட்டாங்க. போன சீசன் எங்களோட சில கேம்லாம் பார்த்துட்டு சில சில குட்டி குட்டி தவறுகள் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் கிளியர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பிரமாதமாக விளையாடுவோம், will do our best, கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க பாய்ஸ் அப்படின்னாரு. கேட்ட கேள்வி நைனுக்கு டென்னுக்கு என்ன வித்தியாசம் சொன்னேன். அவர் டேரெக்டாக அந்த கேள்விக்கு சொல்லலை. ஏன்னா என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நீ பாதி சீசனில் வந்து செமிஃபைனல் கொண்டு போயிட்டா, இப்போ ஃபுல் சீசன் வந்தால் கப்பு ஜெயின்னு அர்த்தம் அது கேள்வி. ஸோ அவர் சொன்னார் பதில் இந்த மாதிரி தான் சொன்னார். நரேந்திரன் இப்போ அஜிங்க்யா பவார் புகழ்ந்துட்டு இருந்தார். ஸோ இந்த அஷன் குமார் சொன்னதை இதோட நிறுத்திக்கிறேன். இப்போ இன்னும் அஷன் குமார் இன்னும் ரெண்டு முக்கியமான கேள்வி கேட்டாங்க, அது வேறு வேறு வீடியோ எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா இதிலே போட்டால் ரொம்ப லாங்காக போயிடும், போர் அடிச்சிடுவாங்க உங்களுக்கு. ஒன்று வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டாங்க, அபிஷேக் மோஹித்தை ஏன் நீ இன்னும் வச்சுட்டு இருக்க டீமில், அதை பற்றி சொல்லுன்னு. ஸோ அந்த வீடியோ நெக்ஸ்ட்டு வருது. அப்புறம் மாசான முத்து சதீஷெல்லாம் எப்போ தான் விளையாட வைப்பீங்கன்னு இன்னொருத்தங்க கேட்டாங்க, அந்த வீடியோவும் தனியாக எடுத்துகிட்டு வரேன். ஸோ எல்லாம் உங்கள் ஆதரவு பொறுத்து நீங்கள் நல்லா ஆதரவு தராங்க தரீங்க, இன்னும் கொடுங்க. Twenty five thousand subscriber reach ஆகிட்டு நெருங்கிட்டு இருக்கோம், எல்லாம் உங்களால் தான். ஸோ நீங்களும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார்ட்டையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இது வந்துட்டே இருக்குது. மாசான முத்து பற்றி என்ன சொன்னார் அண்ட் அபிஷேக் மோஹித் விளையாடுவாங்களா இல்லையான்னு. அது இல்லாமல் ஸ்டார்டிங் செவனு, அப்புறம் ஜெய்ப்பூர் பற்றிலாம் நிறைய பேச வேண்டியிருக்கு. நிறைய கபடி வீடியோ வரும். Keep supporting us. Thank you very much.